என்பது அது ஒரு கட்டுப்பாடு. சுதந்திரம்னா நம்ம எப்படியுமோ இருக்கிறது இல்லை, தனி மனித ஒழுக்கம் இருக்கணும், நமக்கு நாமே கட்டுப்பாடாக இருக்கணும். அந்த கட்டுப்பாடு இருக்கும்போது தான் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த முன்னோர்கள் அனைவருக்கும் நம்ம எப்பயுமே அவங்க சொல்லிக் கொடுத்த உறுதிமொழி சரியான முறையில் கடைபிடிப்போம். நமக்கு நாமே உண்மையாக இருப்போம். மற்றபடி எல்லாமே சரியாக நடக்கும். நேர்மையாக இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சுதந்திரம், அந்த சுதந்திரம் என்பது நான் சென்ட்ரலில் இருக்கும்போது தான் தெரிஞ்சுக்கினேன். அதே தான் நீங்களும் இந்த சமுதாயத்தில்.
நன்றி சார், நன்றி சார். Higher Power Foundation சார்பாகவும் எங்கள் ஊழியர்கள் சார்பாகவும் உங்களுக்கு இந்த நேரத்திலே இந்த நாளை உங்கள் முன் கொண்டாடுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். சுதந்திர தினம்னா என்னது? சுதந்திர தினம்னா என்னது? இந்த ஊரில் உள்ளார எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்சிது, நம்மளுக்கு கிடைச்சிதா? சொல்லுங்கப்பா, எங்கெல்லாம் கிடைச்சிச்சு? அது கிடைக்கிறதுக்காக தான் அங்கே வந்துக்கிறீங்க. குடி போதையிலிருந்து நம்மளுக்கு என்ன பண்ணணும்? சுதந்திரம் கிடைக்கணும். 1947 தானே சுதந்திரம் கிடைச்சிது. ஹலோ, கேட்குதா? அதான் மைக் ஒர்க் ஆகல. 1947 தானே சுதந்திரம் கிடைச்சிது. சுதந்திரம் எதுக்காக கிடைச்சாங்க? அவங்க இன்னும் நம்ம நாட்டுக்கு எதுவும் செய்யாத இருந்தாங்க, எல்லாத்தையும் செஞ்சாங்க. பாலம் கட்டினாங்க. ஆங்கிலேயர்கள் நம்மளுக்கு எல்லாம் செஞ்சு தானே கொடுத்தாங்க. ஒரு சில படத்தில் கூட என்ன சொல்லுவாங்க, சுதந்திரம் கொடுக்காமே இருந்தலாம் நாடு என்ன பண்ணியிருக்கோம், இன்னும் நல்லா இருந்திருக்கணும். சுதந்திரம் கொடுத்துறதா இந்த மாதிரிலாம் குட்டி சவராக போயிடுச்சுனாங்க. அது கிடையாது, அது சரியாக பயன்படுத்திக்கல. என்ன கிடைக்காது? சுதந்திரம் கிடைக்காது. ஒரு ராஜா இருக்கார், அவர் கூட எப்படி இருக்கார்? சுதந்திரமா இருக்காரு? 2 பேர் 3 பேர் சுற்றி என்ன பண்ணுவாங்க? காவலாளி நின்றுனே இருப்பாங்க. அது சுதந்திரமா? அவர் எங்கன்னா பண்ண சுதந்திரமா போக முடியுமா? அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள, அது போதையாக இருக்கலாம், இல்லை அந்த மன உளைச்சல் நிறைய பேர் சொல்லினே இருப்பாங்கல்ல, அந்த உளைச்சலில் மாட்டின்னு முழிக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, மாட்டிக்கின்னு சிக்கிக்கின்னு தவிச்சுன்னு இருக்கிறாங்க. அந்த சுதந்திரத்தை அடையணும்னா என்ன பண்ணோம்? அதுலேருந்து வெளியே வரத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதை நோக்கி தான் மாதத்தில் நம்ம அடி எடுத்து வச்சு உங்களை போன்ற குடிநோயாளிகளும் எங்களை போன்ற குடிநோயாளிகளும் என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு விடுதலை கொடுத்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் சரி, வாழ்க்கையே என்னால் வாழ முடியலன்றவங்களாம் யாரும் வரல, சரியாக வாழ முடியாத தான் வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த நாள்லாம் கொண்டாட மாட்டாங்க. என்னைக்கு அந்த நாள் வரும்? எனக்கு 4ஆம் தேதி போச்சு என் சுதந்திர தினம், எனக்கு குடிநோயாளிக்கு. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் சுதந்திர தினம் அன்னைக்கு. புரியுதா? நாடு சுதந்திரம் பெற்றதால என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சுதந்திர தினம் கொண்டாடினாங்க. நம்ம வாழ்க்கையிலேருந்து ஒரு சுதந்திரம் பெறுவோம் ஒரு நாள். என்னைக்கு?
நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகும்போது திரும்ப அந்த வாழ்க்கையில் அடையும் போது அந்த நாள்லேருந்து என்ன பண்ணோம், ஒரு வருடங்களை கடந்து சுதந்திர தினமாக கொண்டாடலாம், உங்கள் பிறந்த நாளாக கொண்டாடலாம். அப்படி கொண்டாடும் போது தான் என்ன ஆகும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இங்கே எல்லா விதமான சுதந்திரமும் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். முத மாதிரிலாம் கிடையாது. என்ன ஒன்று நினச்ச நேரத்துக்கு வெளியே போட முடியல, நினச்ச நேரத்துக்கு பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க முடியல, அதுதானே. இது எல்லாமே இருக்குன்னா நம்ம வீட்டில் கிடைச்ச சுதந்திரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தலைல்ல. அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தணும்னா நம்மளுக்குள்ள என்ன பண்ணோம், கொஞ்சம் ஒரு 200 பேர்கிட்ட கூடியிருப்போம். அடுத்த வருஷம் அங்கேருந்தவங்க என்ன பண்ணணும், கெஸ்ட்டாக அங்கேருந்து என்ன பண்ணணும், இந்த சுதந்திர தினத்தில் கலந்துக்கணும். இங்கே பெரியவங்க சின்னவங்கலாம் கிடையாது. இங்கே குடியிலேருந்து விடுபட்டு ஒரு நல்ல வாழ்க்கையில் போகும்போது என்ன பண்ணலாம், அடுத்த நாள் இதே நாள் அங்கே இருந்தால் சார் கிரவுண்டில் நான் உங்கள் கூட நின்று கொடியேற்றத்தை நிற்கணும்னு ஆசைப்படணும். புரியுதா? எல்லாருமே நல்லா இருப்போம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. இதற்கு ஏற்பாடு செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய நிர்வாகம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு தேசிய கீதம் பாடி இந்த நிகழ்ச்சியினை
Thank you.
நோருங்க ஐயா, அப்படி வந்துருங்க ஐயா.
Thank you. Bye. காலையில் போயிட்டு அங்கே வாங்கிடுங்க.
காந்தி மகான், நேருஜி என்று பல தலைவர்கள் அகிம்சை என்னும் சத்தியாகிரகத்தை எடுத்து இதுவரை வெள்ளையனை வெளியேறு என்ற இயக்கத்தை தொடங்கி இந்த மண் மகாத்மாவாக உருவெடுத்து இன்னும் ஒற்றுமை நம் கரங்களில் ஓங்கி இந்த இந்தியா எனும் வார்த்தை நம் இதயங்களிலே பொறிக்கப்பட்டு என்றென்றும் வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் என்று சொல்லி வந்த மாநிலத்தை வணங்கி இந்த 79 சுதந்திர தின திருவிழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.
வந்தே மாதரம் சொல்லுங்க ஒரு தடவை எல்லாரும் சொல்ல சொல்லுங்க.
வந்தே மாதிரம், வந்தே மாதிரம், வந்தே மாதிரம்.
பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தன்னிலம் போக்கிட தன்னலம் காத்திட சொல்லுது ஜெய். நம் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, அந்த காந்தி மார்கள் சொன்ன தேசம் இது.
ஜெய் ஹிந்த்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கிடு சொல்.
உழைப்பு உன்னிடத்தில் உண்மையாக இருக்கும் பொழுது நீ ஏன் உதாசீனப்படுத்தப்படுகின்றாய்?
அது ஆஃப் ஆயிடுச்சு.
காதல் என்ற பெயரை சொல்லி காலத்தை ஏன் கழிக்கின்றாய்? உழைப்பு உன்னிடத்தில் உண்மையாக இருக்கும் பொழுது உனக்கொருத்தி துணை இருப்பாள். பட்டங்கள் பல பெற்றோம் என்று பார்த்து கொண்டிருக்காதே. இவ்வுலகத்தை பார், உன்னையே நீ அறிவாய். அடுத்து வரும் நாட்களை அதிர்ஷ்டம் இல்லை என அழிக்காதே. நிமிட நொடியையும் கனவிலும் பொடியாக விடாதே. நான் நான் என்று நட்புதனை கெடுக்காதே. நாம் நாம் என்று இந்தியனாய் வாழ்ந்துவிடு. நன்றி, நன்றி.
இன்று முதல் நீங்கள் நல்ல மனிதனாய் வாழ்ந்து விடுங்கள்.
ஓகே.
வாங்க.